Deepavali பண்டிகை கொண்டாட்டங்கள் களைகட்டியுள்ள நிலையில் மற்றொரு புறம் தீபாவளி மோசடிகளும் அரங்கேறி வருவது மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தீபாவளி பண்டிகையில் அரங்கேறியுள்ள புதுவித சைபர் கிரைம் மோசடி குறித்து விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
புதுசு புதுசா ஏமாத்த ரூம் போட்டு யோசிப்பாங்களோ என சிந்திக்கும் வகையில் அமைந்துள்ளது தீபாவளிக்கு அரங்கேறி உள்ள புதுவித பட்டாசு மோசடி. ஃப்ரீ டெலிவரி, உற்பத்தி விலைக்கே பட்டாசு, தள்ளுபடி விலையில் பட்டாசு என எக்கச்சக்கமான ஆஃபர்களை அள்ளி கொடுத்து இன்ஸ்டா பிரபலங்கள் ப்ரொமோஷன் செய்ததை நம்பி ஏமாந்து நிற்கிறார்கள் அப்பாவி பொதுமக்கள். இன்ஸ்டாவில் கணக்கு துவங்கும் பலரும் ஃபாலோவர்ஸ்க்காக வித்தியாச வித்தியாசமான வீடியோக்களை பதிவேற்றம் செய்து லைக்குகளையும் வாங்கி வருகின்றனர். தற்போது இன்ஸ்டா மூலம் பட்டாசு விற்பனை என கூறி ஒரு கும்பல் மோசடியில் ஈடுபடுவது தற்போது அம்பலமாகி உள்ளது. Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டை அடுத்த கொப்பக்கரை கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலாஜி. இவரும் இவரது நண்பரான கோவிந்தராஜும் சேர்ந்து பாலாஜி இருக்காரா என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தை உருவாக்கி அதில் யதார்த்தமாக உள்ளூர் மொழியில் பேசி காமெடி வீடியோக்களை பதிவிட்டு வந்துள்ளனர். இதன் மூலம் Krishnagiri மாவட்ட மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று 1,14,000 ஃபாலோவர்ஸ்களுடன் 118 வீடியோக்கள் பதிவிட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர்களின் இன்ஸ்டா பக்கத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் தொடர்பு கொண்ட நபர் தன்னை பாண்டியன் கிராக்கர்ஸ் பட்டாசு கடை மேனேஜர் எனவும் தீபாவளி பட்டாசு விற்பனைக்காக எங்கள் கடை குறித்து உங்கள் இன்ஸ்டா ஐடியில் ஒரு ப்ரொமோஷன் வீடியோ போட்டு தர வேண்டும் என்றும் அதற்கு 35,000 ரூபாய் தருவதாகவும் பேசி அந்த பணத்தை கூகுள் பே மூலம் பாலாஜி கணக்கிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதேபோல ப்ரொமோஷன் வீடியோ எடுப்பதற்காக ஒரு அட்டை பெட்டியில் பட்டாசுகளையும் மேட்டூர் சர்வீஸ் பார்சல் மூலம் சிவகாசி அனுப்பகுளம் பகுதியிலிருந்து ராயக்கோட்டைக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அனுப்பி வைத்துள்ளனர். இதனை அடுத்து பாலாஜி மற்றும் அவரது நண்பர்கள் இணைந்து பட்டாசுகளை வைத்து வீடியோ ஒன்றை எடுத்து அதனை இன்ஸ்டாவில் பதிவேற்றம் செய்தனர். அந்த வீடியோவில் பாண்டியன் கிராக்கர்ஸில் பட்டாசு வாங்க ஆன்லைனில் ஆர்டர் செய்வதற்கான வெப்சைட் லிங்கை, பணம் அனுப்புவதற்கான ஸ்கேனிங் QR code, 3 cellphone எண்கள் என அனைத்தையும் பதிவேற்றியுள்ளனர். அந்த வீடியோ 1,39,000 பார்வையாளர்களை கடந்த நிலையில் பாலாஜியும் குறைந்த விலையில் பட்டாசு கிடைக்கிறதே என நினைத்து 30,000 ரூபாய் பணத்தை அவர்கள் கொடுத்த QR கோடை பயன்படுத்தி அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி பாலாஜியை தொடர்பு கொண்ட இன்ஸ்டா ஃபாலோவர்கள் நீங்க விளம்பரம் கொடுத்த இணையதளம் ஓபன் ஆகல, செல்போன் இன்னும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு என கேட்க அதிர்ச்சியடைந்த அவர் செக் செய்த போது இணையதள முகவரி, செல்போன் எண், பட்டாசு கடையின் இன்ஸ்டா பக்கம் என அனைத்தும் பிளாக் ஆகியிருந்தது தெரிய வந்தது.
நான் இன்ஸ்டாகிராமில் பாலாஜி இருக்காரான்ற பேஜை டெவலப் பண்ணிட்டு வரேன். அதில் காமெடி ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு திடீர்னு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி பாண்டியன் கிராக்கர்ஸ்லேருந்து பேசுகிறோம், மேனேஜர் பேசுகிறேன், எங்களுடைய கடையை ப்ரொமோட் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு வெப்சைட் கொடுத்தாங்க. அந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்புறம் யூடியூப்குள்ளேயும் போய் பார்த்தோம், பாண்டியன் கிராக்கர்ஸு ஓகே பண்ணலாம், இவங்களோட வீடியோஸ் நம்ம பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி ஒரு ப்ரொமோஷன் அமௌண்ட்டை நாங்கள் கேட்டோம், அதை கொடுத்தாங்க. அதுக்காண்டி நாங்களும் ப்ரொமோஷன் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணோம் எங்களோட பேஜில்.
தொடர்ந்து இன்ஸ்டா ஃபாலோவர்கள் பாலாஜியை தொடர்பு கொண்டு பாண்டியன் கிராக்கர்ஸ் குறித்து விசாரித்ததுடன் தாங்கள் பணம் அனுப்பியதையும் கூறினர். 3000, 5000, 25,000, 50,000 ரூபாய் வரை கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் வரை QR கோடு மூலம் பணம் அனுப்பியதும் தெரிய வந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் அதிர்ச்சிக்குள்ளான பாலாஜி மற்றும் கோவிந்தராஜ் Krishnagiri SP அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. pandiancrackers.com என்ற இணையதள முகவரியை உருவாக்கிய அந்த கும்பல் சிவகாசியை முகவரியாக காட்டி அதில் பட்டாசுகளின் படங்களை தனித்தனியாக பதிவிட்டு பிடித்த பட்டாசுகளை அவர்களே தேர்ந்தெடுக்கும் வகையில் உருவாக்கி பின்னர் QR கோடு மூலம் பணம் செலுத்தினால் பட்டாசுகள் வீடு தேடி வரும் என விளம்பரப்படுத்தியுள்ளனர். தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் மாவட்ட வாரியாக இன்ஸ்டா பக்கங்களை தேடி அதிக ஃபாலோவர்ஸ் வைத்திருப்பவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் பேசி ப்ரொமோஷன் வீடியோக்களை போட சொல்லி ஃபாலோவர்களுக்கு ஏற்ப பணத்தை கொடுத்தது தெரிய வந்துள்ளது. அந்த விளம்பரத்தை பார்த்து Krishnagiri மட்டுமின்றி பெங்களூர் ஆமாவா ஆ இன்ஸ்டா பக்கம், வேலூர் பன்னீர்செல்வம், வேலூர் 2.0 ஆகிய இன்ஸ்டா பக்கங்களில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களிலும் சுமார் 15 கோடி ரூபாய் வரை பட்டாசு வாங்க பணம் அனுப்பியது முதற்கட்டமாக தெரிய வந்துள்ளது. இன்ஸ்டா பக்கத்தை உருவாக்கி அதற்கென்றே நேரத்தை செலவிட்டு இருக்கின்ற மூளையெல்லாம் அதற்கே பயன்படுத்தி விதவிதமாக வீடியோ எடுத்து அதனை பதிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோவர்களை சேர்த்து ப்ரொமோஷன் வீடியோ மூலம் ஏதோ கொஞ்சம் பணம் பார்க்கலாம் என நினைத்த நிலையில் இப்படி பட்டாசு விளம்பரத்தை போட்டு தீபாவளிக்கு பட்டாசே வெடித்து கொண்டாட முடியாமல் மன உளைச்சலில் சிக்கியுள்ளனர் இன்ஸ்டா பிரபலங்கள்.